ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
பிரதமர் மோடி பேசிக் கொண்டிருந்த பொழுது சிறுவர்கள் கையில் பதாகைகளுடன் உற்சாகமாக நின்று கொண்டிருந்த நிலையில் அந்த பதாகைகளை வாங்கி வருமாறு பிரதமர் வேண்டுகோள் விடுத்தார். நீண்ட நேரமாக குழந்தைகள் கையில் பதாகைகளை வைத்திருந்த நிலையில் பிரதமர் அக்கறையுடன் அவற்றை வாங்கி வைத்துக் கொண்டார்.
पीछे दो बालिकाएं प्ले कार्ड लेकर कब से खड़ी है, हाथ उनके थक जाएंगे। मैं सिक्योरिटी के लोगों से कहूंगा कि वो लेकर के, शायद मेरे लिए लेके आई है, वो लेकर के मुझे दे दीजिए और आपका जो कुछ भी मैसेज होगा मैं उसको बड़ी गंभीरता से लूंगा।
அங்கே கூட்டத்திலே ஒரு சிறுவன் கையிலே ஒரு பதாகையை ஏந்தி கொண்டிருக்கின்றான். அந்த குழந்தையிடமிருந்து பாதுகாப்பு அமைப்பை சேர்ந்தவர்கள் அவர்கள் அந்த பதாகையை வாங்கி கொண்டு வாருங்கள். கண்ணா, அதுல என்ன எழுதியிருக்கோ அதை நான் சீரியஸா எடுத்துக்கிறேன், அதை கருத்துல கொள்றேன் அப்படிங்கறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.
उसको जरा कलेक्ट करके मेरे पास पहुंचा दीजिए।
அதை யாராவது கொஞ்சம் சேகரிச்சுட்டு இங்க கொண்டு வாங்க.
साथियों, thank you बेटा, आप कब से हाथ ऊपर करके खड़े थे। साथियों,
கண்ணா, ரொம்ப நேரமா கைய அதை தூக்கிட்டே நின்னுட்டு இருந்த, ரொம்ப ரொம்ப நன்றி உனக்கு.
साथियों,
நாங்க ரெண்டு பேரும் இங்க சார்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம் பிரைம் மினிஸ்டர் கிட்ட காட்டுறதுக்கு.
ரெண்டு சார்ட் பண்ணிருக்கோம், ரெண்டுத்துக்கும் வேற வேற மீனிங்ஸ் இருக்கு. முதல் சார்ட்ல வந்து
நான் எக்கானமி பத்தி எழுதியிருக்கேன். நான் வந்து இப்போ 8வது படிக்கிறேன். நான் காலேஜ் கிராஜுவேட் ஆகிறதுக்குள்ள மோடிஜினால வந்து எக்கானமி வந்து second largest economy, Indian economy மாறிடும். அண்ட் நான் ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள ஃபர்ஸ்ட் லார்ஜஸ்ட் எக்கானமியா மாறிடும். எல்லாமே மோடிஜினாலன்னு எழுதியிருக்கேன். அப்புறம் இன்னொன்னுல என்ன எழுதியிருக்கோம்னா
இன்னொரு சார்ட்ல வந்து நாங்க ஓட்டு போடுற சமயத்துல கண்டிப்பா தாமரை தமிழ்நாட்டுல பூத்துருவோம் அப்படின்னு பண்ணியிருக்கோம்.
தமிழகத்தில் நவம்பர் 22ஆம் தேதி வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் மற்றும் புதுவையில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதன்படி நாளை மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை மறுநாள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களிலும், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்களிலும், காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது.
நவம்பர் 22ஆம் தேதி ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதேபோல நவம்பர் 22ஆம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் எனவும், இது அதற்கடுத்த 48 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுப்பெறக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.